குழந்தை பிறந்து 7 ஆண்டுகள் ஆகி இப்போ மோட்டர் ஆண்டவனுக்கு மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ஆண் வாரிசு வேணும் வேண்டியிருந்தாங்க. இப்போ மோட்டர் ஆண்டவன் அருளால் இப்போ ஆண் வாரிசாக கொடுத்து சாமி கல்யாணம் ஆகி 4 ஆண்டு காலங்கள் ஆகுது. ஒரு ஆண்டு 2 ஆண்டு ஒரு வாழ் முழுதாக 104 ஆண்டு வாழ்ந்து 104ஆம் ஆண்டில் தான் சுவாமி மறைவடைந்தார். salem மாவட்டம் ஓமலூர் வட்டம் திண்டமங்கலத்தை சார்ந்த அழகப்பன் சௌமியா. ஏற்கனவே பொண்ணு இருக்குது. குழந்தை பிறந்து 7 ஆண்டுகள் ஆகி இப்போ மோட்டர் ஆண்டவனுக்கு மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ஆண் வாரிசு வேணும் வேண்டியிருந்தாங்க. இப்போ மோட்டர் ஆண்டவன் அருளால் இப்போ ஆண் வாரிசாக கொடுத்து இன்னைக்கு சாமிக்கு துலாபாரம் செலுத்தி ஆண்டவனுக்கு இன்னைக்கு காய்ப்பழம் தட்டு உடைச்சி அன்னதானத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி எடுத்து கொடுத்துள்ளார்கள். அவர் தான் அவர் குடும்பம் தொழில் மேலே வளர எல்லாம் வல்ல மோட்டர் ஆண்டவன் வேண்டிய மோட்டர் ஆண்டவனுக்கு வைடாமா அப்படியே வைய. நான் பார்த்து என்ன படுத்து ஆள் கம்மி கிடைக்குமா? அப்படி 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 தூக்கி. ஆ ஓகேவா? கொண்டு வந்து காசு கரெக்டாக இருக்குது. மல்லி போட்டு வாங்கிட்டு வாங்கம்மா. ஆண்டவா குழந்தைய பூரணமாக பார்த்துக்கோங்க, நீங்கள் கூட சென்று காப்பாற்றணும் ஆண்டவனே. பழத்தை எடுங்க. ஆ எடுக்க பார்த்து பார்த்து பழம் அது பழத்தையும் பாரு. அப்படி இருக்கணும். ஆ இது காட்டுமா? கவின் கவின் கவின். சொல்லுங்க அப்பா அம்மா சொல்லுங்க.
கவின் கவின் கவின்.
ஆ
நீ சொல்லு.
நீங்கள்
நீ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ம்.
நமது மோட்டூர் முருகப்பெருமான் ஆலயத்திலே கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு சர்வசக்தி ஏக வேள்வியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டு வகையான ஏகம் இப்போ ஏற்படப்பட்டுள்ளது. சர்வசக்தி ஏக வேள்வி ப்ளஸ் புத்திரிஷ்டி ஹோமம் ரெண்டு ஒட்டுக்காவே. இதெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த புத்திரிஷ்டி ஹோமம் எதுக்கு ஏற்பாடு இந்த சூழ்நிலை ஏற்பாடுபடுத்திருக்குதுன்னா, கந்தசஷ்டி விரதங்கிறது குழந்தைங்களுக்கான விரதம். அந்த கந்தசஷ்டி விரதத்தில் புத்திரிஷ்டி ஹோமம் நடத்துறது மிக மிக மிகவானது நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த ஹோமத்தில் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். உள்ள வந்து உட்காருங்க, ஏற்கனவே பேர் கொடுத்தீங்க வந்து உட்காந்துக்கலாம். மற்றபடி நாங்கள் இன்னும் பேர் கொடுக்கலையே எப்படி சாமி வருது அப்படிங்கிற உங்களுக்கு எந்த வாசனையும் வேண்டாம். எல்லாருமே வந்து இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு போகலாம். பேர் கொடுத்தீங்க உள்ளே உட்காரலாம். பேர் கொடுத்தாதீங்க நாங்கள் வந்து என்ன சாமி பண்ணுறதுங்கிறதே வரக்கூடாதா அப்படிங்கிற வேண்டாம். நீங்களும் வரலாம், நீங்களும் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்கலாம். உங்களுக்கும் கலச தீர்த்தமானது தெளிப்பாங்க. குழந்தை இல்லாதவங்க, பொண்ணு இருந்து பையன் இல்லாதவங்க, பையன் இருந்து பொண்ணு இல்லாதவங்க எல்லாத்துக்குமான புத்திரிஷ்டி ஹோமமானது தொடர்ந்து 3 நாளைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 24, 25, 26 10வது மாதம் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளைக்குமே இந்த ஹோமமானது நடைபெற இருக்குது. அனைத்து ஊரில் இருக்கின்ற பக்தர்களும் அனைத்து தொண்டர்களும் குழந்தை பாக்கி இல்லாத அனைவருமே வந்து கலந்துக்க வேண்டியது ஒரு முக்கியமான பூஜை. இதில் நாம் நடத்தி 5-6 ஆண்டுகள் முன்னாது, இல்லைன்னா இப்போ வீடியோ பக்கமாக தான் 1-2 வீடியோ வந்துட்டு எடுத்து போடுறாப்புல. அதுக்கு முன்னாடி நடந்த வீடியோலாம் நாம் போடல, இப்போ இது மறுபடியும் இது போடுவாங்க. இது 108 வகையான பூஜைகள். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பூஜை. குண்டமே 108 வகையான குண்டங்கள் போட்டிருப்பான். பார்த்தீங்களா, குண்டெல்லாம் தெரியும். இந்த குண்டங்களானது எதுக்குன்னா ஒவ்வொரு குண்டத்துக்கும் ஒவ்வொரு வகையான சக்தி உண்டு. பிரதான குண்டமானது பெரிய குண்டம். அந்த குண்டமானது வெள்ளிக்கிழமை பற்ற வச்சா வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளைக்குமே அமையாமரி ரைட்டு பகல் முழுசும் நைட்லேயும் எரிஞ்சிட்டே இருக்கும், பகல்லையும் ஏகமானது எரிஞ்சிட்டே இருக்கும். அப்படி அற்புதமான ஏகவெள்ளி தான் இந்த ஏகவெள்ளி. இது குழந்தைக்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது. ரெண்டு சொன்ன மஸ்ட்டு, சர்வசக்தி ஏகவெல்வி ப்ளஸ்ஸு குழந்தைங்களுக்கான ஹோமம். குழந்தைங்களுக்கான ஹோமம் என்னன்னு சொல்லிட்டேன். யார் யார் கலந்துக்கலாம்? எல்லாருமே குழந்தை இல்லாதவங்க, பொண்ணு இருந்து பையன் இல்லாதவங்க, பையன் இருந்து பொண்ணு இல்லாதவங்க எல்லாருமே நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு போகலாம். அதை கலந்துக்கிறதே புண்ணியம். இத்தனை வகையான மூலிகையும் இவ்வளோ சுவாசங்கள் 108 குண்டத்தோட சக்திகளும் பல தேவர்களும் வரும்போது நாம் அங்கேருந்து என்ன கிடைக்கும்? நல்ல நல்ல ஆற்றல், நல்ல நல்ல சக்தி, எண்ணற்ற வகையான வைப்பு. நாமளே நடக்காது அப்படிங்கிற காரியம்லாம் கூட இதில் எளிதில் நடக்கக்கூடிய ஹோமம் தான் இந்த 3 நாள் நடத்தக்கூடிய ஹோமமானது. இந்த சர்வசக்தி ஏகவல்லி உலகத்திலே மொத மொத 3 நாளைக்கு நடத்துறது இப்போ தான் நம்ம ஆலயத்தில் தான். எங்கேயுமே 3 நாள் கிடையாது.
ஒரு ஆலயத்தை நடத்துவாங்க, ஒரு நாள் நடத்துவாங்க, இல்லை ஒரு நேரத்தை அந்த மாதிரி நடத்துவாங்க. ஆனால் தொடர்ந்து 3 நாளைக்கு சர்வசக்தியாக வெள்ளி மொத மொத உலகத்திலே நடத்தக்கூடிய ஆலயம் நமது சிறியதோர் ஆலயமான மோட்டர் ஆலயத்தில். ஆகையால் இது எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். முதல்ல குழந்தைக்காரர், ரெண்டாவது நாங்களாம் மற்ற பிரச்சனைகளாம் காரணம் எப்படி சாமி அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. அடுத்தபடியாக திருமண பிரச்சனை இருக்கிறீங்க வந்து கலந்துக்கணும். அதேமாதிரி வாழ்க்கையில் நாங்கள் எதை தொட்டாலும் தோல்வி தான் இருக்குது, வெற்றி காண முடியல. குடும்பத்துலேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி எல்லாமே எங்களுக்கு தோல்வியே, வாழ்க்கையில் தோல்வி மட்டும்தான் வருது அப்படின்னு நிறையா சிந்திப்பீங்க. தோல்வி எல்லாம் எப்படி வெற்றி ஆகிறது, அதுக்கான ஹோமம் தான் இந்த சர்வசக்தி யாகம். இதுலேயே அர்த்தம் இருக்குது. சர்வனா எல்லாம், சித்தினா கைவசம் ஆகுதல், அதுக்காக நடத்தக்கூடிய ஹோமம். அனைத்து நம்மளோட வாழ்க்கையில காரியமும் நமக்கு என்ன ஆகணும், வெற்றி ஆகணும், சித்தி ஆகணும். தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும், அம்மாவுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும், அண்ணனுக்கு வேலை கிடைக்கணும், அப்பம்மாவுக்கு உடல்நலம் நல்லா ஆகணும், நமக்கு குழந்தை கிடைக்கணும், பிறந்த குழந்தைக்கு கல்வி கிடைக்கணும், தீர்க்க ஆயுள் கிடைக்கணும். இதெல்லாம் வேணுமில்ல. இது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஹோமம் தான் இந்த சர்வசக்தி யாக வேள்வி. நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் இதுல நாம் பங்கு பெற்றுக்கணும். நடக்கிற ஏகத்துல தூரமா இருந்தாச்சும் பார்த்து அந்த ஆற்றல் நம்ம பெற்றுக்கணும். உள்ள போய் உட்கார முடியலாட்டியும் இப்படி பக்கத்துல வந்து நின்னாச்சும் இந்த மந்திரத்துல என்ன சொல்றாங்க, ஐயருங்களாம் என்ன சொல்றாங்க, 10-15 ஐயர் வருவாங்க. அப்போ அவங்க எவ்வளோ மந்திரம் சொல்லுவாங்க, அப்போ நாம் அதுக்கு எவ்வளோ பூஜை பண்ணிருப்போம். இந்த ஏகம் நடக்கிறதுக்கு ஒரு பூஜை பண்ணோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவர் நான் காட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வீடியோவில் இந்த ஏகம் நடத்துறதுக்கு ஒரு ஏகம் நடத்தணும். 21 காளிகளுக்கு பூஜை பண்ணணும். ஏன்னா எந்த துஷ்ட சக்தி அண்டாமல் இருக்க வேண்டி வரைங்க உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வர வழியில் எதுவும் நடக்காமல் இருக்க வேண்டி, எந்த ஒரு தடையும் இல்லாமல் அனைவருக்கும் சக்சஸ்ஃபுல் கிடைக்க வேண்டி மகா காளி ஹோமம் செஞ்சோம். இது நடத்துறதுக்கே அப்போ இது அப்போ எவ்வளோ பெரிய யாகமாக இருக்கும், அப்போ அதில் எவ்வளோ பெரிய ஆற்றல் சக்தியெல்லாம் உண்டாகும், இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். ஆகையால் நமக்கு எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் சரி எல்லாருமே தயவு செய்து உங்களுக்கு வாழ்க்கையில் வேலை இருக்கும், யாருக்கும் வேலை இல்லை, எனக்கு கூட வேலை இருக்குது. ஆனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த 3 நாளில் ஒரு நாள் ஆச்சும், 3 நாள் வர்றது மிக சிறப்பு. எங்களால் 3 நாள் எப்படி சாமி நான் வரது பொழப்பு இருக்கும், ரைட்டு ஓகே. 3 நாளில் ஒரு நாள் வெள்ளி சனி ஞாயிறு 22 24 25 26 இந்த 3 நாளில் ஒரு நாளாச்சும் இந்த ஏகத்தை நம்ம வந்து ஓரமாக நின்னாச்சும் அதை பார்த்துட்டு உள்ள ஆண்டவன் வந்து நம்ம என்ன பண்ணணும், கும்பிட்டு போக வேண்டிய அற்புதமான யாக வேள்வி தான் இந்த யாக வேள்வி. இதை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க, தவறு விட்டுறாதீங்க. திரும்ப நாமளே நடத்த 5 வருஷம் ஆகுதோ 10 வருஷம் ஆகுதோ தெரியாது. இதே நான் கடங்காட்சியெல்லாம் வாங்கி பண்ணுறேன், எல்லாம் வெளியே சொல்ல முடியாது. பல ரூபாய் அது கடன் வாங்கியிருக்கிறேன். இந்த கடனுக்கு நான் திரும்ப கூலி வேலைக்கு போய் பம்படிச்சு நான் கடன் கட்டணும். இதெல்லாம் நான் நடக்க வேண்டாம். ஆகையால் இது ஏன்னா இது நம்மளால் சமாளிக்க நம்ம அந்த அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆள் இல்லை, நம்ம தகுதி இவ்வளோதான். நம்ம உளுத்தம் பருப்புக்கு என்ன ஆட்ட முடியுமோ அதை தான் ஆட்டிக்கணும். ஆகையால் இப்படி ஒரு வாய்ப்பு நம்ம கிராமத்தில் ஒரு சாதாரண ஊருக்குள்ள இதெல்லாம் நமக்கு நடக்குது நம்ம தமிழ்நாட்டில். இதை நாம் தவறு விட்டுறலாமா?
கண்டிப்பாக தவறு விடுற முட்டாள் என்னை கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் சாமி இப்படி சொல்லி வீடியோவில் இது போட்டுறாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது தவறு விடுறீங்க நாமெல்லாம் கரெக்டாக சிந்திக்காத ஆளுங்கன்னு அர்த்தம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஒரு இவ்வளோ பெரிய ஏகம் 3 நாளைக்கு பல ஆற்றல்களும் பல குண்டங்களும் பல சக்திகளும் உருவாக்கக்கூடிய இந்த மற்ற ஏகத்துக்கு ஒரு சாமி தலைமை இருக்கு. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த ஏகம் நடக்கிறதுக்கு மகாகாளி ஹோமம்னு, அந்த ஹோமத்துக்கு மகாகாளி தலைமை. ஆனால் இந்த ஹோமத்துக்கு அனைத்து தேவர்களுமே தலைமை, ஒரு சுவாமியே கிடையாது. அன்னைக்கு கலசம் பார்த்தீங்கன்னா கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருப்பாங்க. மேலே பிரம்மா, விஷ்ணு, சிவன், கலைவாணி, லட்சுமி, துர்காதேவி, பார்வதி, இப்படி லைனாக வச்சுருப்பாங்க. அடுத்த வள்ளி தெய்வானா கல்யாண சுப்பிரமணியம், அப்புறம் விநாயகர், அப்புறம் இடும்பகடம், அப்புறம் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அப்படின்னு கலசமே அப்படி பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க தனித்தனியாக. ஏன் அப்படி வைக்கிறோம்? எல்லா சுவாமியும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ தனித்தனியாக ஒவ்வொன்றையும் சுவாமிக்கு பூஜை நடக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகையான மந்திரங்களும் ஜுவாலங்களும் உச்சரிக்க உச்சரிக்க பல வகையான சக்திகளானது அங்கே உண்டாயிட்டே வரும். ஒரு ஹோமம் நடத்துகிறோம்னா அந்த அக்னி அமைஞ்சிச்சுன்னா அந்த ஆற்றலானது என்ன ஆகும்? மறைஞ்சி போகும். ஒரு ஹோமம் நடத்துகிறோம், அந்த அக்னி அமையுதுன்னா என்ன ஆகும்? அந்த ஆற்றலானது குறைஞ்சி போகும். ஆனால் இங்கே எப்படி என்னன்னா குண்டம் அமையவே அமையாது. 3 நாளைக்கும் வெள்ளிக்கிழமை காலையில் விநாயகர் ஹோமத்தோட அக்னி பற்ற வச்சா 3ஆம் நாள் சர்வசக்தியாக அதுக்குள்ள எல்லா தேவரும் பூஜை இருக்குது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், லட்சுமி, பார்வதி, கருப்புசாமி, முனியப்பன், கிராம தேவதையிலேருந்து அதிதேவதை வரையும் எல்லா சுவாமிக்கும் பூஜை. அப்போ எல்லா மந்திரங்களும் ஜுவாலாக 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 நெருப்பே என்ன ஆகும்? ஒரு மந்திர ஜுவாலையா இருக்கும். அந்த மந்திர ஜுவாலை அக்னி ரீதியாக எங்கே போகும்? அந்த கலசமா இருக்கக்கூடிய பிம்பத்து கலசத்துக்கு அந்த சக்தியானது போய் சேரும். அப்ப அந்த தீர்த்தமானது நம்ம மேலே தெளிக்கும் பொழுது அப்ப நம்ம மேலே எவ்வளவு பெரிய வைப்பு உண்டாகும். நல்ல நல்ல உள்ளே இறங்கி திங்க் பண்ணி பார்க்கணும். மேலே பார்த்தா என்னமோ தண்ணி தெளிச்சாங்க அப்படின்ட்டு போயிடக்கூடாது. அது உள்ளே இறங்கி சிந்திச்சு பார்க்கணும். இதில் ஒரு தீர்த்தம் மட்டும் கிடையாது, பல நூறு வகையான தீர்த்தம் வச்சிருக்கிறோம். இவ்வளவு நாள் அதான் சேகரித்து வச்சிருக்கு. அன்னைக்கெல்லாம் ஊற்றுவோம் பாருங்க. அத்தனை தீர்த்தம் ஊற்றி தான் அந்த கலசத்தில் வைப்போம். அந்த தீர்த்தமானது இப்போ நம்ம உடம்புல நம்ம குடும்பத்திலேயே கொண்டு போய் தெளிக்கும் பொழுது எல்லா வகையான துஷ்டங்கள் என்ன ஆகும்? நிவர்த்தி போகும். அந்த தீர்த்தத்தால் நம்ம குளிக்கும் பொழுது பல கர்மாக்களும் பல பாவங்களும் பல கிரகங்களும் நம்மளை ஆட்கொண்டிருக்கும். அதில் அந்த தீர்த்தத்தை நம்ம மேலே படும்போது பரிபூர்ணமாக என்ன போகலாம்? இறங்கி போகும். அதுதான் இந்த ஏகவெள்ளி. இந்த ஏகத்தை தீர்த்தத்தில் மெயினாக குளிக்கணும். இதை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் வாங்கிட்டு போனால் முத நாளே கலசத்தை பிரிச்சிடக்கூடாது. ஏகத்து பேர் கொடுத்தீங்கன்னு சொல்கிறேன். அந்த கலசத்தை முத நாள் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு மறுநாள் எடுத்து தான் நம்ம தீர்த்தத்தை புழங்கணும். மற்றபடி இங்கே வந்துட்டு போகிறீங்க உங்களெல்லாம் தீர்த்தம் கொடுத்து விடுவாங்க தெளிக்கிறதுக்கு. அதை நாம் கோயிலில் கொடுத்தா வாங்கிக்கோங்க. அதை நாம் எல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கலசம் கொடுத்து வர்றது தீர்க்கமான முறையில் வேற வீட்டுக்கு கொடுக்கப்படாது. அப்புறம் சாமி இன்னும் இதெல்லாம் சொன்னார், இதையே சொல்லலை.
யாருக்கு நீங்கள் கலசம் வாங்குறீங்களோ அவங்க வீட்டுக்கு தான். நீங்கள் வேற கொடுத்துடலாம், அது உன் விருப்பம். ஆனால் அந்த ஆற்றல் அந்த வீட்டுக்கு தான் போய் சேரும். யார் எடுத்து இங்கே வந்து அந்த யாகத்தில் 3 நாள் பூஜை பண்ணி அந்த கலசம் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்களோ அந்த வீட்டுக்கு தான் அந்த ஆற்றலானது பரிபூர்ணமாக வந்து அடையும். அது நீங்கள் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு சொந்த பந்தம் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். நான் அதில் சாமி தலையிட வரல. அப்புறம் அது கூட ஒரு கமெண்ட் கீழே அடிச்சிடுவாங்க, இதெல்லாம் நான் அனுபவப்பட்டுட்டேன். ஆகையால் அது உங்கள் விருப்பம். ஆகையால் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. நாங்கள் மற்றவங்க வரதெல்லாம் எப்படி சாமி ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு வரணுமா? ரெண்டு ஒன்று இதில் கூட வீடியோவில் கேட்டிருக்கிறீங்க, நான் நிறைய பேர் ஃபோன் பேசுகிற வகையில் இன்னது வாங்கிட்டு வரணுங்கிற கட்டாயம் கிடையாது. முடிஞ்சால் சுவாமிக்கு மாலை, பூவு, தேங்காய் பூ, ஏகத்துக்கு தேவையான நெய். இப்போ மற்றவங்க நாம் ஏகத்துக்கு பேர் கொடுத்து நீங்கள் நேரம் வந்தால் போதும், இங்கே உங்களுக்கான பொருள் கொடுத்துருவாங்க. இப்போ மற்றவங்க நாங்கள் வரோம், நாங்களும் அந்த ஏகத்தில் கொஞ்சம் பங்கு பெற்றுக்கணும், எங்களுக்கும் அந்த ஆற்றல் கிடைக்கணும், ஏகத்துக்கு தேவையான நெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். மற்றவங்க நாங்கள் என்ன சாமி வாங்கிட்டு வருது அப்படிங்கிற பட்சத்துக்கு நாம் சாமிக்கு ஏகத்துக்கு நெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், எண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், மூலிகை பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நம்ம காட்டில் இப்போ பார்த்தீங்களா காய்கறி இருக்கும், அந்த காய்கறியெல்லாம் கொண்டு வந்து கூட ஏகத்தில் போடலாம். இதே தான் மூலிகை தான் போடணுங்கள. காட்டில் கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் என்ன நம்ம காட்டில் எல்லாமே அந்த ஏகத்தில் போடலாம். ஏன்னா எல்லா சுவாமியுமே அங்கே இருப்பாங்க, முனிவர் இருப்பாங்க. விவசாயத்துக்கு யார் இருப்பார்? பலராமர் இருப்பார், வாராகி அம்மா இருக்கும். அவங்கெல்லாம் விவசாய கடவுள். அப்போ அதில் விவசாய பொருளை நம்ம போடலாம், கடலைக்கொட்டை போடலாம், கடலக்கொட்டை போடலாம். நம்ம இருக்கக்கூடிய சமத்துக்கள் சொல்கிறேன். எது வேணாலும் அந்த அக்னியில் நம்ம என்ன பண்ணலாம், சமர்ப்பணம் பண்ணலாம். மூலிகை பொருள் கிடைச்சா மூலிகை பொருள் வாங்கிட்டு வந்து போடுங்க, மூலிகை பொருள் கிடைக்கலனா காய்கறி வாங்கிட்டு வந்து போடுங்க. காய்கறிகள்னா நெய், எண்ணெய், மாலை, புஷ்பம் இதுமாரி வாங்கிட்டு வந்தோம் போடலாம். இப்போ தாம்பரம் வாங்கிட்டு வந்து போடலாம், மிக சிறப்பு, மகாலட்சுமி சுரூபம் தாம்பரம். அப்போ அது தேனும் தாம்பரையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஏகத்தில் சமர்ப்பணம் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நீங்கள் மற்றவங்க வாங்கிட்டு வர பொருள் வாங்கிட்டு வரீங்க, வாங்கிட்டு வரலாம் சாமி. அனைவருமே இந்த ஏகத்தில். அதேமாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க புடவை வாங்கிட்டு வந்து ஏகத்தில் போடுங்க. நான் அடிக்கடி சொல்ல வீடியோ, நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, எங்கள் சொந்த பந்தத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க வந்து அவங்க முன்னாடியே சாமி கும்பிட்டு அந்த ஏகத்தில் அந்த புடவையை சமர்ப்பணம் போட்டுடணும், நெருப்பில் வேச்சிடணும், எடுத்து வச்சுட்டு கொடுக்கக்கூடாது. கொண்டு வர புடவை என்ன பண்ணணும், அக்னியில் சமர்ப்பணம் பண்ணிடணும், போட்டுடணும். ஆமாம், புது புடவை 50 ரூபா 100 ரூபா அது உங்கள் வசதிக்கு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, நாம் அதெல்லாம் ஒன்றும் கருத்து இல்லை. அந்த புடவை வாங்கிட்டு நம்ம அக்னியில் சமர்ப்பணம் பண்ணிடணும். ஆம்பளைங்களாக இருந்தால் வேட்டி, பொண்ணுங்களாக இருந்தால் சீலை. கல்யாணம் ஆன பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, அவ பொன் குழந்தைன்னா சீலை, பையன்னா வேட்டி, அப்படி ஒரு அர்த்தமாக புரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் அதில் கேள்வி வரும், இதுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கிக்கணும். அதே மாதிரி திருமணமாகாதவங்க நாங்கள் என்ன சாமி பண்ணுறது? திருமணமாகாதவங்க மாலை, அரளி மாலை 2 வாங்கிட்டு வரணும்.
எங்களை அரளி மாலை கிடைக்கல, வில்வ மாலை, வில்வ மாலையும் கிடைக்கல, அருகம்புல் மாலை. இந்த 3 மாலையில் எதாக இருந்தாலும் ரெண்டாக வாங்கணும், ஒன்றா வாங்கக்கூடாது. அரளி மாலை வாங்கினாலும் 2, வில்வ மாலை வாங்கினாலும் 2, அருகம்புல் மாலை வாங்கினாலும் 2. 2 மாலை வாங்கிட்டு வந்து அங்கே கலசத்திலே இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் ஐயனுக்கும் நம்ம சாற்றி வழிபாடு பண்ணி அந்த யாகத்தில் உட்காந்து போகும்போது கண்டிப்பாக திருமணம் கைங்கரியம் ஆகும். இதுக்கு எத்தனையோ பேர் நம்ம கோயிலில் சாட்சியாக இருக்கிறாங்க. நான் வாயில சொல்ல வேண்டாம், வீடியோ ஒவ்வொரு வீடியோ கீழே அப்படி மேலே தள்ளிட்டே போக போகிறாங்க. கல்யாணம் எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்கிறாங்கல்ல. இதுமாரி ஒரு அற்புதமான ஏக வேள்வி இது. இப்போ நான் கொடுத்த காசு வரல, பண பெண்டிங்கு, தொழில் பிரச்சனை, எந்த தொழில் செஞ்சாலும் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்களா? இதில் வந்து ஒரு டைம் கலந்துட்டு போவோம். நீ ஒன்றும் காசு கட்ட வேண்டாம், பணம் கட்ட வேண்டாம், நீங்கள் ஒன்றும் ஒரு கோடி ரூபா நீங்கள் ஏகத்தில் போட்டு போக வேண்டாம். வந்து உன் பாட்டு ஏகத்தில் உட்காந்து உனக்கு என்ன வேணுமோ வேண்டிட்டு போங்க. அவ்வளோ பெரிய ஆற்றலான ஏகம் இந்த ஏகம். இதுக்கு வந்து கட்டணம் கிடையாது. ஏகத்தில் வந்து கலந்துக்கிறவங்களுக்கு காசு கிடையாது. யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம், ஃப்ரீ. இது கோயில் சார்பாக நம்மளை மாதிரி ஏழைப்பாளைங்க 15 100 50 கொடுத்து காசை வச்சு இந்த ஏகமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவங்க ஏன் ஒருத்தர் பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க, அந்த செங்கல் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, மணல் ஒருத்தர் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி அவங்க அவங்க முடிஞ்ச ஒவ்வொரு உதவி செஞ்சுக்கிறாங்க. நாம் அன்னதானத்துக்கு அரிசி வந்து கொடுக்குறோம். முக்கியமாக அது யாராச்சும் முடிஞ்சால் கொஞ்சம் பண்ணி கொடுங்க. எல்லாத்துக்கும் கையெடுத்து கேட்டுக்கிறேன். அன்னதானத்துக்கு யாராச்சும் அரிசி பருப்பு எடுத்து வந்து கொடுக்குறீங்க, காய்கறி கொடுக்குறீங்க, அவர் தான் சமையல்காரர். நேராக அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவரே சமைச்சு உங்கள்கிட்டயே கொடுத்துருவார். மற்ற கோயில் மாதிரி இங்கே எந்த ஒரு தவறு நடக்காது. காணாமல் போயிருமா அரிசி, இப்போ மறைஞ்சு போயிருமா பருப்புங்கிறதெல்லாம். கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் முன்னாடியே சமைப்பார், உங்கள் முன்னாடியே சாப்பாடு போடுவார், உங்கள் முன்னாடி நீங்களே சாப்பிட்டும் போயிடலாம். அதுமாரி ஒரு நியாயமான முறையில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறியதொரு ஆலயம். நீங்கள்லாம் கொடுக்கின்ற உதவிக்கு கோடான கோடி நன்றி. நாடு பூரா இருக்கின்ற அனைத்து முருக பக்தர்களும் எல்லாரும் எத்தனையோ வகையில் உதவியாக இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் மனப்பூர்வமான நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆகையால் அன்னதானத்துக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுங்க. காய்கறி வாங்கிட்டு வரதுனாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அரிசி பருப்பு முடிஞ்சால் அரிசி எடுத்து வந்து கொடுங்க. இல்லை பருப்பு வாங்கிட்டு வந்து தரோம், பொருள் வாங்கிட்டு வந்து தரனாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அன்னதானத்தை உதவி செய்யுமாறு தான் நம்மளோட. அதே மாதிரி அன்னதானம் 7 நாளைக்குமே அன்னதானம் இருக்குது. எல்லாரும் அன்னதானத்தில் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அப்புறம் சாமி அது சொல்லலாம் கூடாது. 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரையுமே டெய்லியுமே அன்னதானம் இருக்குது. 7 நாளைக்குமே அன்னதானம் இருக்குது. அன்னதானத்தில் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. அந்த 3 நாளைக்கு காலை முதல் இரவு வரை, மற்ற நாளில் ஒரு நேரத்துக்கு மட்டும், சாயங்காலம் மட்டும். அந்த 4 நாளைக்கு மட்டும் 24, 25, 26, 27 இந்த 4 நாளைக்கு முழு நேர அன்னதானம், காலை முதல் இரவு வரை முழு நேர அன்னதானமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. மோட்டர் முருகன் அருளால் பூரண அருள் பெற்று நோய் நொடிக்கிறீங்க, பிரச்சனைக்கிறீங்க, கஷ்டம் இருக்கிறீங்க, புத்துரு சாப்பிட்றீங்க. அதே மெயின் இது சொல்ல மறந்துட்டேன். சில பேர் பார்த்தீங்கன்னா சாமி வீட்டுக்கு வரலன்னு சொல்லுவாங்க. எங்கள் சாமி வீட்டுக்கே வரதில்லை, சாமி உங்கள் வீட்டை ஒதுங்கி போயிடுச்சு, உங்கள் வீட்டில் சாமி குடியில்லம்மா. அவங்கெல்லாம் மெயினாக வந்துருங்க. எல்லாரும் மெயினாக தான் மெயின். ஏன்னா எல்லா தேவர்களும் இங்கே வரக்கூடிய ஹோமம். அப்போ நீ அங்கே வரும்பொழுது இந்த சாமியானது உன் வீட்டுக்கு வரும். உன் என்ன குலதெய்வமோ உன்னோடய என்ன பண்ணும், உன் வீட்டுக்கு வந்து சேரும். ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுமாரி தெரியாமல் யாராச்சும் இருந்தாலும் வந்துடுங்க. முருகாசனம்.
வாங்கம்மா, எல்லாம் வாங்க பாப்பா, எல்லாம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. பாப்பவனுக்கு, ஆண்வாரி சாண்டவனுக்கு, பெண்வாரி சாண்டவனுக்கு, குழந்தவாரி சாண்டவனுக்கு அரஹரா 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 அரோகரா. சுவாமி ஆண்டவனை மோட்டூர் ஆண்டவன், ஆண்டவனை மோட்டூர் ஆண்டவன் மூணாவது முறை மணி கொடுத்துக்கிறாங்க. அடுத்த முறையெல்லாம் அந்த மணி நிறைய வரும். முருகா. ஆண்டவனை முதல் மாதம் வந்து மண்ணை பூஜை கல்யாணம் ஆகி உங்களுக்கு கல்யாணம் ஆகி 6 ஆண்டு காலமாக இருக்கிற மோட்டூர் ஆண்டவா நல்லதொரு முறையில் புத்திரவாரிசாமி உண்டாக வேண்டும். இந்த கனியம்பலத்தில் மணி நம்ப வேண்டும். லைன் லைன் இல்லைங்க, போக மாட்டாங்க. இல்லை இந்த.
உள்ள போயிருக்காரு வாத்தியார்.
அந்த பக்கத்துலேருந்து வந்து இப்படி வருவார். ஒரு லைன் வருவார்.
இது நல்லா இருக்கா? இது எப்படி இருக்குது? இது நல்லா இருக்குதா? ஏன்னா இதுல ரெண்டு பிரசாதம் இருக்குது. பழனியாண்டவனோட பஞ்சாமிர்தம் இருக்குது, மோட்டர் ஆண்டவனோட பஞ்சாமிர்தமும் இருக்குது. மோட்டர் முருகனோட ஆலயத்தை தோற்றி வச்ச எங்களுடைய பாட்டனார் ஸ்ரீ பொன்னப்ப சுவாமிகள் அவருடைய ஆத்ம ஜீவா பெற்ற சிவ சமாதி. இதுபோல் தான் சுவாமியை அடக்கம் பண்ணிருக்குது. இவர் எந்த ஒரு மண்ணாலேயும் அடக்கம் பண்ண கிடையாது. முழுசுமே 800 கிலோ விபூதி, 1300 கிலோ உப்பு, பல நூறு வகையான மூலிகை, கீழே எந்திர பிரதிஷ்டமெல்லாம் வச்சு சுவாமி குருசக்கரம்லாம் வச்சு இவரை பிரதிஷ்டை பண்ணுறது. மோட்டர் ஆண்டவனை முதல்ல நேராக பார்த்து ஆண் வாரிசுக்காக வரம் வாங்கி இந்த கோயிலை தோற்றி வைத்து வருவர் தான். வந்து நம்ம நேராக வந்ததுமே சாமி கும்பிட்டு கிளம்பிக்கிறோம். இந்த சிவ சமாதிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. இந்த இடத்துல வந்து வணங்கிட்டு போனால் ஏகப்பட்ட நல்ல வைப்புகளெல்லாம் உண்டாகும். அவ்வளோ பெரிய ஆற்றல் நிறைந்த இடமான இந்த சிவசமாதி நம்ம ஆலயத்தில் அமைஞ்சிருக்கிறது ஒரு அற்புத வாய்ப்பு. ஏகப்பட்ட சித்து செய்வார்.
தண்ணியில் மிதக்கிறது, காய் வரைகிறது, அப்படிலாம் நிறைய சித்து செஞ்சு தான் இந்த ஆலயத்தை உருவாக்கினார். இவர்கிட்ட வந்து வணங்கிட்டு போனாவே துஷ்ட பிசாசுகள் எதுவும் கிட்ட அண்டாது. அப்போலேருந்தே நிறையா சித்துக்கள் செய்வார். ஒரு பெரிய பெரிய பேய் பிசாசுல இவர் கையால் வந்து நீர் இட்டுட்டு போனால் நம்ம நல்லா இருக்கிறோம். அது மாதிரி பேய் பிசாசு பிடிச்சவங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க, உடல்நல குன்று ஏற்படுறவங்க, துஷ்ட பிசாசு ரீதியான பிரச்சனை ஏற்படுறவங்களாம் இங்கே வந்து இந்த ஜீவசமாதிட்ட வணங்கி அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த திருநீரை எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன்னா அது மாதிரி எண்ணற்ற பேர் இங்கே வந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம வீடியோ போடாதனால தெரில. அவர் அண்ணன் தான் சொன்னார், ஏன் சாமி இவ்வளோ சமாச்சாரம் வெளியே சொல்லலாமேன்னு. அதனால் இப்போ தான் மொத மொத அறிவிக்கிறோம். இது மாதிரி துஷ்ட பிசாச்சு பிரச்சனைங்கிறீங்க, பேய் பிசாச்சு ரீதியான கோளாறு ஏற்படுறவங்க வந்து இந்த ஜீவசமாதிட்ட வேண்டி இவர் மேலே இருக்கக்கூடிய விபூதி எடுத்துகிட்டு போவோம், கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். எல்லாருமே வந்து வணங்கலாம். முருகாசரணம். போல் இவர் பொன்னப்ப சுவாமியார் பார்த்தீங்களா, வீட்டுக்காக அவர் வாழ கிடையாது, நாட்டுக்காக தான் வாழ்ந்தார். ஏன் அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ ஆண்டவன்ட்டு அனுதினமும் அவங்கள பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருப்பார். பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வாங்கி கொடுத்தா தான் இவர் தூக்கமே வருமா. அது மாதிரி நாட்டுக்காக குழந்தை பாக்கியத்துக்காகவே வேண்டி முருகப்பெருமானே பொழுது தியானித்து ஒரு ஆண் வாரிசுக்காகவே ஒரு கோயிலை தோற்றி வைத்த அருமையான மனிதன். ஓராண்டு இரண்டு ஆண்டு ஒரு வாழ் முழுதாக 104 ஆண்டு வாழ்ந்து 104ஆம் ஆண்டில் தான் சுவாமி மறைவடைந்தார். எந்த ஒரு நோயாளியோ ஒரு ஹார்ட் அட்டாக்கு அப்படிங்கிற எந்த ஒரு துரு ரீதியான அவரோட உயிரிழப்பாகல. அவரும் காலமாகி அவருவாக தான் மறைந்தார். அவர் மறைந்த நாளும் இறந்த நாளும் ஒன்று. இதுதான் பெரிய விஷயம். அவர் என்னைக்கு பிறந்தாரோ அன்னைக்கே தான் இறந்தார். இறக்கக்கூடிய நாள் கூட எங்கிட்ட சொன்னார், இந்த நாளில் நாங்கள்லாம் இறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவர் அதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தார். அது மாதிரி ஒரு அற்புதமான நம்மளோட வாழ்ந்து மறைந்து ஜீவசமாதி அடைந்த ஒரு புண்ணியமான மனிதன் தான் அந்த பொன்னப்ப சுவாமி. இவர் வந்து வணங்கிட்டு போகிறது நமக்கு எண்ணற்ற வகையான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் உணர்வும். இங்கே வந்து நீங்கள் வேண்டி பாருங்க, அப்போ தான் தெரியும். நம்ம மொத்தமாக வராமல் அங்கே வீட்டிலேருந்தே பார்த்தா தெரியாது. வந்து இந்த இடத்துல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் இந்த விளக்கு முன்னாடி தியானம் பண்ணிட்டு போனீங்களாவே உங்களுக்கு சரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அருமையான ஒரு மேடை இந்த மேடை, இது உள்ளதான் அவரை அடக்கம் பண்ணியிருக்கு. இங்கே வந்து சுற்றியும் உட்காந்து தியானம் பண்ணுற மாரி ஏற்பாடு பண்ணுறீங்க. எல்லோரும் உள்ளே வந்து உட்காந்து சுற்றியுமே நீங்கள் தியானம் பண்ணி அந்த வைப்பை உணரலாம். அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. முருகாசரணம்.